தியாக தீபம் திலீபனின் வரலாற்றை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் நோக்காக அவரின் வரலாற்றை எடுத்தியம்பும் பார்த்தீபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக என்னும் துணைப்பொருளுடன் கூடிய ஆவண காப்பகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவாலயம் ஒன்றிலே மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் முன்னிலையிலே இன்று மாலை 6:30 மணியிலே ஆவண காப்பகம் திறந்து வைக்கப்பட்டது. ஆவண காட்சியகத்திலே தியாக தீபம் திலீபனின் திருவுருவச் சிலைக்கு மூத்த போராளி பசீர் காக்காவால் திரைநீக்கம் செய்யப்பட்டு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தியாக தீபன் திலீபனின் வரலாற்று புகைப்படங்கள், பத்திரிகை ஆவணங்கள் என்பன தொகுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டன. இதன்போது மாவீரர்களின் பெற்றோர்கள், அரசியல் தலைவர்கள், சிவில் சமூகத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஆயுதம் வந்து சேர்ந்தது. சிங்கள படையின் ஆயுதங்களுடன் நேருக்கு நேர் அமைதி ஒப்பந்தம் என்கிற பெயரில் ஈழத்தமிழ் மக்களின் உரிமைகள் பறிபோக மீண்டும் ஓர் ஒப்பந்தம் கையொப்பமானது. ஈழ மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும் நிர்பந்திக்கப்பட்டனர். ஈழத்தமிழ் மக்களை கொன்றொழிக்க அவர்களின் விட்டுச் சென்ற போராட்ட வழிமுறைகளை கையில் எடுத்தார். நல்லூர் முருகன் ஆலயத்துக்கு முன்பாக 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி உண்ணா நோன்பை தொடங்கினான் திலீபன். அவர் வைத்த 5 கோரிக்கைகள்: பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இன்னமும் தடுப்பு காவலில் அல்லது சிறைகளில் உள்ளோர் விடுவிக்கப்பட வேண்டும். புனர்வாழ்வு என்ற பெயரில் தமிழர் தாயகத்தில் நடத்தப்படும் சிங்கள குடியேற்றங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இடைக்கால அரசு நிறுவப்படும் வரை புனர்வாழ்வு என்று அழைக்கப்படும் சகல வேலைகளும் நிறுத்தப்பட வேண்டும். வடகிழக்கு மாகாணங்களில் காவல் நிலையங்கள் திறக்கப்படுவது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்திய அமைதி ஈழத்தமிழ் மக்கள் தாங்கள் முன்னெடுத்த இயக்கத்தை நிரூபிக்க இதை விட்டால் வேறு வழி இல்லை. தாம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏற்கவில்லை என்பதை ஈழ மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் சொல்ல வேண்டிய தருணம் இது. இன்னொரு இராணுவம் எங்கள் வழியில் அவரின் 12 நாள் போராட்டம் எப்படி இருந்தது என்பதனை பார்ப்போம். முதல் நாள் போராட்டம் தொடங்கிய அன்று திலீபன் மேடையேறி உண்ணாவிரத சிறுநீர் மட்டும் கழித்துவிட்டு மேடை ஏறினார். உடல் சக்தி விரயமாகும் என்று 2 நிமிடங்கள் மட்டுமே உரை நிகழ்த்தினார். அன்று பிரபாகரன் திலீபனை சந்தித்தார். மூன்றாம் நாள் திலீபன் விழிக்கும் போது என்றும் சிறுநீர் கழிக்க முடியாமல் அவதிப்பட்டுள்ளார். மருத்துவ சோதனைக்கு மறுத்துவிட்டார். நான்காம் நாள் திலீபனால் படுக்கையை விட்டு எழுந்தி கர்னல் அவரை சந்தித்து பேசிவிட்டு மேலிடத்தில் பேசுவதாக சொல்லியிருந்தார். ஆறாம் நாள் திலீபனால் பேச முடியாமல் போனது. ஏழாம் நாள் இந்திய பத்திரிகைகள் இலங்கை சென்றிருந்தது. அவர்களிடம் திலீபன் எந்த மொழியோ எட்டாவது நாள் அவருடன் சேர்ந்து பொதுமக்களும் உண்ணாவிரத போராட்டத்தில் களமிறங்கினார்கள். ஒன்பதாவது நாள் திலீபனால் கண் திறக்க முடியவில்லை. அன்று இந்திய தூதுவர்கள் மற்றும் விடுதலை புலிகள் இடையே 2 கட்டமாக பேச்சுவார்த்தை நடந்து தோல்வியில் முடிந்தது. 10வது நாள் திலீபனின் உடல்நிலை.